எல்பிஜி கேஸ் சிலிண்டர் உள்ளவர்களுக்கு மிக முக்கியமான ஒரு அறிவிப்பு ஒன்று வெளியாகியிருக்கிறது. அதை பற்றி தான் இந்த வீடியோவில் வந்து நம்ம பார்க்க போகிறோம் நண்பர்களே. LPG gas cylinder, liquid petroleum gas, ஓகேங்களா? இதை பயன்படுத்தக்கூடிய பொதுமக்களுக்கு ஒரு மிக முக்கியமான ஒரு அறிவிப்பு ஒன்று வெளியாகி இருக்கிறது. சமையல் எரிவாயு சிலிண்டர் பயன்படுத்தி வரும் மக்களுக்கு வழங்கப்படும் மானியம் கேஸ் சிலிண்டர், ஓகேங்களா? இந்த ஒரு சூழ்நிலையில தான் சமையல் எரிவாயு சிலிண்டர் பயன்படுத்தி வரும் மக்களுக்கு வழங்கப்படும் மானியம் குறித்த புதிய தகவலை அரசாங்கம் தற்போது வெளியிட்டிருக்கிறார்கள். இதன்படி மத்திய அரசின் உஜ்வாலா யோஜனா திட்டத்தின் கீழ் பெறப்பட்டு வந்த மானிய தொகை, ஓகேங்களா, அதிகரிக்கப்பட்டிருக்கிறது. அதே போல சாமானிய மக்களுக்கு வழங்கப்படும் கேஸ் சிலிண்டர் மானியம் குறித்த தகவலும், மானிய தொகையை பொதுமக்கள் தடையில்லாமல் பெற என்ன செய்ய வேண்டும் என்ற தகவலும் நமக்கு வெளியிடப்பட்டு இருக்கிறதாம் நண்பர்களே. இந்த ஒரு சூழ்நிலையில தான் இந்தியாவில் ஒரு தோராயமா சொல்றேன், கிட்டத்தட்ட 30.53 கோடி பேர் வந்து பார்த்தீங்கன்னா இந்த கேஸ் சிலிண்டரை யூஸ் பண்ணிட்டு இருக்காங்க, எல்பிஜி கேஸ் சிலிண்டரை, ஓகேங்களா? இதுல கிட்டத்தட்ட 9 கோடிக்கும் மேல அதிகமான மக்கள் மத்திய அரசின் சிறப்பு திட்டமான உஜ்வாலா யோஜனா திட்டத்தின் கீழ் கேஸ் சிலிண்டர்களை வாங்கி பயன்பெற்று வருகிறார்கள். ஒட்டுமொத்த கேஸ் சிலிண்டர் பயன்பாட்டாளர்கள் வந்து பாத்தீங்கன்னா அனைவருக்கும் இப்போதே வந்து பாத்தீங்கன்னா மானியம் அப்படின்றது வழங்கப்பட்டு வருகின்ற ஒரு சில சூழ்நிலையிலே, இதில் முழுமையான கேஸ் சிலிண்டர் மானியத்தை பெறும் பயனாளர்களாக உஜ்வாலா யோஜனா திட்டத்தின் பயனாளர்கள் இருக்கிறார்கள். பிரதான் மந்திரி உஜ்வாலா யோஜனா, ஓகேங்களா? இந்த திட்டத்தின் கீழ் இதற்கு முன்பு வரை ரூபாய் 300 முதல் ரூபாய் 200 வரை மானியம் வரவு வைக்கப்பட்டிருந்தது. ஆனா இந்த மானியத் தொகை இப்ப சிலருக்கு 380ஆக வந்து கிடைக்கும்படி நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட்டிருப்பதாக தகவல்கள் வெளியாகியிருக்கிறது. இதற்கு இடையில் மத்திய அரசு அறிமுகம் செய்து மக்களுக்கு பெரிய அளவில் உதவி செய்து வரும் உஜ்வாலா திட்டத்தின் கீழ் வழங்கப்படும் மானியத் தொகை கடந்த மாதம் வந்து உயர்த்தப்பட்டது. எலெக்ஷன் சம்திங் அந்த இஷ்யூஸ்லாம் போச்சுல, இதனால தற்போது மார்ச் 2025 வரை இதன் காலம் நீட்டிக்கப்பட்டிருப்பது பொதுமக்களுக்கு சந்தோஷத்தை ஏற்படுத்துது. நமக்கு நிறைய விதமான ஹாப்பியஸ்ட் நியூஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சூழ்நிலையில தான் எல்பிஜி கேஸ் சிலிண்டர் வைத்து கொண்டிருக்கக்கூடிய அனைத்து விதமான நண்பர்களுக்குமே வந்து பார்த்தீங்கன்னா நிச்சயமாக புதிய புதிய பொருட்கள் அப்படின்றது வழங்கப்பட்டு இருக்கலாம் அப்படின்ற மாதிரி நமக்கு தகவல்கள் என்பது பிரத்யேகமாக கிடைக்க பெறுகிறது அப்படின்னே வந்து சொல்லலாம் நண்பர்களே. ஸோ இப்போ வந்து பார்த்தீங்கன்னா பூமிக்கு அடியில் புதைக்கப்பட்டு கொண்டு வருகின்ற அந்த சிலிண்டர் வேற ஒரு பக்கம் வந்து போயிட்டு இருக்கு. ஸோ இந்த மாதிரி அப்பப்போ நடக்கக்கூடிய அப்டேட்டை நீங்கள் தெரிஞ்சுக்கணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா நீங்கள் பண்ண வேண்டியது ஒன்றே ஒன்று தான், மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, ஓகேங்களா? 90 நாட்கள் ஒரு ஜாப் விஷயமா வெளியே போயிட்டு வந்தோம், ஓகேங்களா? ஸோ அப்ராட் வரைக்கும். ஸோ அது முடிஞ்சு.